அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நடிகர்களின் பெயர்கள் தமிழ் பெயர்களா, நடிகர் நடிகைகளின் பெயர்கள் தமிழ் பெயர்களா அப்படின்னு பார்க்க போறோம். எத்தனையோ நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க, அவர்களுக்கான பெயர்கள்லாம் தமிழ் பெயர்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இருப்பதில்லை. பெரும்பாலும் பிறமொழி பெயர்களாக தான் இருக்கிறது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், பிறமொழி பெயர்கள் போட்டுருவோம். பிறமொழி பெயர்கள் இங்கே வந்து நம்முடைய தமிழ் பெயர்கள் போட்டுருவோம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எம்ஆர் ராதான் இருக்கா? எம்ஆர் ராதா எல்லாருக்குமே தெரியும்ல, எம்ஆர் ராதா. இதற்கு இணையான தமிழ் பெயர் அறத்தையன் என்று பெயர். அறத்தையன். அறத்தையன் அப்படின்னா அறம் என்றாலே கூர்மைங்கிற பொருளை குறிக்கும். கூர்மையான பார்வை உடையவன் அறத்தையன் அப்படிங்கிறது, சரிங்களா? அடுத்து இரண்டாவது எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர் சொல்லுவோம்ல, இதற்கு என்ன அழகான தமிழ் பேர் அப்படின்னா எழில் நிலவன் என்று பெயர். சந்திரனுங்கிறது தமிழ் சொல் கிடையாது, அதற்கு இணையான தமிழ் சொல் நிலவன். அப்ப ராம அப்படின்னா எழில் என்று பொருள்படும். அப்ப எழில் நிலவன் என்று பெயர். அடுத்து ஜெமினி கணேசன் அப்படின்னு இருக்குல்ல, எல்லாருக்குமே தெரியும் ஜெமினி கணேசன் அப்படிங்கிறது. இந்த ஜெமினி கணேசனுக்கு என்ன தமிழ் பேர் அப்படின்னா சேய்மையானவன். அண்மை சேய்மை சொல்றாங்கல்ல, சேய்மைனா தூரம் அப்படிங்கிற பொருளை குறிக்கக்கூடியது, சரிங்களா? அடுத்து சிவாஜி கணேசன், இதற்கு என்ன தமிழ் சொல் அப்படின்னா செல்வேந்தன். செல்வேந்தன் அப்படின்னா செல்லக்கூடிய வேந்தன் அப்படிங்கிற பொருளை குறிக்கும், செல்வத்தை பெற்றிருக்கக்கூடிய வேந்தன் அப்படிங்கிற பொருளை குறிக்கக்கூடியது, சரிங்களா? அடுத்து முத்துராமன். முத்துராமன் அப்படிங்கிறதுக்கு என்ன தமிழ் சொல் அப்படின்னா முத்தழகன் என்று பேர். அடுத்து நாகேஷ், நகைச்சுவை நடிகர் நாகேஷ் இருந்தார்ல, அவருக்கு என்ன தமிழ் பேர் அப்படின்னா நாவரசன், சரிங்களா? அடுத்து எஸ்எஸ்ஆர் சொல்லுவாங்கல்ல, எஸ்எஸ் ராஜேந்திரன் சொல்லுவாங்கல்ல, அவருக்கு என்ன தமிழ் பேர் அப்படின்னா அரசேந்திரன். அரசு கூட்டல் இந்திரன் அரசேந்திரன் என்று வருகிறது. அப்ப அரசை ஆளக்கூடியவன் அரசேந்திரன். அடுத்து அசோகன். அசோகன் அப்படிங்கிறதுக்கு இணையான தமிழ் பெயர் இனியவன் என்று குறிப்பிடும், இனியவன், சரிங்களா? அடுத்து நம்பியார் அப்படிங்கிறதுல எம்என் நம்பியார் சொல்றாங்கல்ல, நம்பியார் அப்படிங்கிறதுக்கு என்ன தமிழ் சொல் அப்படின்னா விருப்ப வரையன், விருப்பத்தோடு இருக்கக்கூடியவன் அப்படின்னு பொருள் வரக்கூடியது. அடுத்து ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் சொல்றாங்கல்ல, ரஜினிகாந்த். ரஜினிகாந்துக்கு என்ன இணையான தமிழ் சொல் அப்படின்னா அழகு விரும்பி. அழகு விரும்பின்னு பேர் வச்சிருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும் அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். அழகு விரும்பின்னு ஆரம்பத்திலே நம்ம வச்சிருந்தோம்னா நல்லா இருந்திருக்கும். இப்போ ரஜினிகாந்த் சொல்லும்போது ஒரு கவர்ச்சியாக இருக்கு பார்த்தீங்களா? பிறமொழி சொற்கள் எப்பொழுதுமே கவர்ச்சியாகத்தே இருக்கும், ஆனால் உள் உணர்வு இருக்காது. நம்முடைய தமிழ் சொல் மட்டுமே கவர்ச்சி இல்லாமல் இருந்தால் கூட உள் உணர்வு அதிகமாக இருக்கும், சரிங்களா? அடுத்து விஜயகாந்த், கேப்டன் சொல்கிறோம்ல விஜயகாந்த், அவருக்கு என்ன இணையான தமிழ் சொல் அப்படின்னா வெற்றி விரும்பி, அழகான தமிழ் பெயர். அடுத்து சத்யராஜ் இருக்காருல்ல, சத்யராஜ் இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னா மெய்யரசு, சரிங்களா? அடுத்து 13வது கார்த்திக் இருக்குல்ல, கார்த்திக். இதற்கு இணையான தமிழ் சொல் அப்படின்னா மாதழகன். அதாவது பெண்கள் விரும்பக்கூடியவன். மாது கூட்டல் அழகன், மாதழகன், பெண்கள் விரும்பக்கூடியவன் அப்படின்னு பொருள் வரக்கூடியது மாதழகன். அடுத்து தியாகராஜன் அப்படின்னு இருக்குல்ல, தியாகராஜன். இதற்கு இணையான தமிழ் சொல் ஈகை அழகன் அல்லது ஈகை அரசன் என்று பெயர். சரிங்களா? அடுத்து பிரபு. அடுத்து பிரபுன்னு போடுறோம். பிரபு. பிரபு என்பதற்கு இணையான தமிழ் சொல் கிளார் அப்படிங்கிறது. பிரசாந்த் அப்படிங்கிறோம்ல, பிரசாந்த் சொல்றோம்ல, பிரசாந்த் என்பதற்கு இணையான தமிழ் சொல் ஒளி உடையவன் அப்படி பொருள் அப்படிங்கிறது. ஒளி உடையவன், அதாவது ஒளியன் என்று பேர். ஒளியன் அப்படின்னா விளக்கு பொருத்தி இருக்கக்கூடியவன் அப்படின்னு பொருளை வரக்கூடியது. அடுத்து அர்ஜுன் இருக்குல்ல, அர்ஜுன். இதற்கு இணையான தமிழ் சொல் என்னன்னா அன்பாளன், அன்பை ஆளக்கூடியவன் அப்படி பொருளை வரக்கூடிய ஒன்று. அடுத்து நடிகர் விஜய் இருக்காங்கல்ல, விஜய், அவருக்கு இணையான இந்த பெயருக்கு இணையான தமிழ் சொல் கேட்டீங்கன்னா வெற்றி. பெயர்ல வெற்றி இருக்கிறது. சரிங்களா? அடுத்து அஜித் குமார் அப்படிங்கிறப்ப அஜித், அஜித் குமார் அப்படிங்கிறதுக்கு என்ன இணையான தமிழ் சொல் அப்படின்னா செரிமான குமாரன், செரிமான குமரன். அடுத்து விஷால் சொல்றப்ப விஷால். சரி, விஷால் அப்படிங்கிறதுக்கு என்ன தமிழ் பேர் அப்படின்னா ஆண்ட்ரோன் என்று பேர். ஆண்ட்ரோன், சான்றோன் சொல்றோம்ல, அதுல வரக்கூடிய பெயரு. அப்ப விஷால் என்பதற்கு இணையான தமிழ் பெயர் ஆண்ட்ரோன். சரிங்களா? தனுசு அப்படிங்கிறப்ப தனுஷ், இதற்கு என்ன இணையான தமிழ் பேர் அப்படின்னா வில்லாளன். அடுத்து ஆர்யா. ஆர்யா அப்படிங்கிறதுக்கு என்னன்னா ஆரியன். அடுத்து ஜெய், ஜெயின்னு வருது பார்த்தீங்களா, ஜெய் என்பதற்கு இணையான தமிழ் பெயர் வெற்றி. அடுத்து இந்த சிம்பு அப்படின்னு இருக்குல்ல, சிம்பு, சிலம்பரசன் சொல்றாங்கல்ல, சிலம்பரசன் வச்சிருந்தா நன்றாக இருந்திருக்கும். சிம்புன்னு வச்சிருக்கிறாங்க, இதுவும் நல்லா தான் இருக்கும். இதற்கு இணையான தமிழ் பேர் அப்படின்னா ஆப்பு அப்படிங்கிறது. ஆப்புனா நீ உடனே ஆப்பு வச்சுட்டாரு அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. ஆப்பு என்பது அழகான தமிழ் சொல். ஆவண்ணா என்றால் பசுங்கிற பொருளை குறிக்கும். பசுவை போன்று மென்மையானவன் அப்படி பொருளை வரக்கூடியது சிம்பு அப்படிங்கிறது. அடுத்து விஜய் சேதுபதி சொல்றப்ப விஜய் சேதுபதி, இதற்கு இணையான தமிழ் சொல் அப்படி கேட்டீங்கன்னா வெற்றி அரசன். வெற்றி அரசன் அப்படிங்கிற பொருளை வரக்கூடியது. அடுத்து சிவகார்த்திகேயன் இருக்குல்ல, சிவகார்த்திகேயன், இதற்கு இணையான தமிழ் பேர் அப்படின்னா செவ்வொழியன். செவ்வொழியன் அப்படின்னு பேர். அதாவது செம்மையான ஒளியை போன்று பிரகாசிக்கக்கூடியவன் இந்த சிவகார்த்திகேயன் அப்படிங்கிற பேரு. அடுத்து சூர்யா. சூர்யா அப்படின்னா கதிர் என்று பெயர், கதிர். சரிங்களா? அடுத்து சியான் விக்ரம் சொல்றோம்ல, விக்ரமுக்கு என்னன்னா படிமன் என்று பெயர். படிமன் அப்படின்னா படிப்படியாக வெற்றியை கொள்ளக்கூடியவன் அப்படி பொருள் வரக்கூடியது. படிப்படியாக வெற்றியை பெறக்கூடியவன் அப்படி பொருள் வரக்கூடியது. அப்ப விக்ரம் என்றால் படிமன் என்று பெயர். அடுத்து கௌதம் கார்த்திக் இருக்குல்ல, இதற்கு இணையான தமிழ் பெயர் என்ன அப்படின்னா அறிவொளி என்று பெயர். அறிவொளி. சரிங்களா?
அடுத்து நயன்தாரா இருக்கு, நயன்தாரா இருக்காங்கல்ல, அவர்களுக்கு என்ன பேர் அப்படின்னா தமிழ் பேர் கண்ணழகி என்று பேர். கண்ணழகி அப்படின்னு பேரு. சரிங்களா? அடுத்து திரிசா இருக்காங்கல்ல, திரிசா. திரிசா அப்படிங்கிறதுக்கு இணையான தமிழ் பேர் அப்படின்னா திரியொளி என்று பேர். திரியின் மூலமாக ஒளியை பெறக்கூடியவள் அப்படி பொருளை வரக்கூடிய ஒன்று. சரிங்களா? அடுத்து சரத்குமார் அப்படிங்கிறோம். சரத்குமார், இதற்கு என்ன தமிழ் பேர் அப்படின்னா உடல் அழகன். உடல் அழகன் என்று பேர். உடல் அழகன் என்று பேர். சரிங்களா? அடுத்து கருணாஸ் இருக்குல்ல, கருணாஸ், இதற்கு கருப்பன் என்று பெயர். அடுத்து குஷ்பு அப்படிங்கிறப்பல குஷ்பு, இதற்கு இணையான தமிழ் பேர் என்ன அப்படின்னா நாற்றம் உடையவள் அப்படின்னு பொருள். இதற்கு இணையான தமிழ் பெயர் நாற்றம் உடையவள். குஷ்பு அப்படிங்கிறதுக்கு தமிழ் பேர் நாற்றம் உடையவள் என்று பெயர் படும். நாற்றம்னா நீங்க உடனே அசிங்கம் நினைச்சிடக்கூடாது. நாற்றம் என்றால் மனம் என்று பொருள்படும். நாற்றம் என்றால் மனம் என்று பொருள்படும். அப்ப நல்ல மனத்தை உடையவள் குஷ்பு அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்து ராதிகா அப்படிங்கிறப்பல ராதிகா, ராதிகா, இதற்கு என்ன தமிழ் பேர் அப்படின்னா இரவு அழகி என்று பெயர். இரவு அழகி என்று பெயர். அதாவது இரவழகின்னு சொல்லுவாங்க. இரவழகி, இரவில் அழகியாக இருக்கக்கூடியவள், இரவில் அழகியாக இருக்கக்கூடியவள் ராதிகா அப்படி பொருள் வரக்கூடியது. சரிங்களா? அடுத்து கஸ்தூரின்னு சொல்றோம்ல, கஸ்தூரி, இதற்கு இணையான தமிழ் பேர் என்னன்னா மானகத்தி. மானகத்தி, மானத்தை உடையவள் அப்படிங்கிற பொருள் வரக்கூடியது. சரிங்களா? அடுத்து காந்திமதின்னு சொல்றாங்கல்ல, காந்திமதி. காந்திமதி அப்படிங்கிறதுக்கு என்ன தமிழ் அப்படின்னா மதியொளி என்று பெயர். மதியொளி என்று பெயர். சரிங்களா? அடுத்து சித்ரான்னு சொல்றாங்கல்ல, சித்ரா அப்படிங்கிறாங்கல்ல, சித்ராவுக்கு என்ன தமிழ் அப்படின்னா சித்திரம், சித்திரத்தால், அதாவது ஓவியத்தை உடையவள் அப்படின்னு பொருளை வரக்கூடிய ஒன்று. அடுத்து சுகாசினின்னு சொல்றோம்ல, சுகாசினி. சுகாசினிக்கு என்ன தமிழ் அப்படின்னா இன்பவாணி. இன்பவாணி அப்படின்னா இன்பத்தை தரக்கூடிய சரஸ்வதியாக விளங்கக்கூடியவள் அப்படிங்கிற பொருள் வரக்கூடிய ஒன்று. சுகாசினி என்றால் இன்பவாணி என்று பொருள்படும். அடுத்து அம்பிகா சொல்றோம்ல, அம்பிகா, இதற்கு என்ன தமிழ் அப்படின்னா அம்மாள் என்று பெயர். அம்மாள், அம்மாள்னா அம்மா என்று சொல்லக்கூடிய தாயன்போடு விளங்கக்கூடியவள் அம்பிகா அப்படின்னு பொருள் வரக்கூடியது. சரிங்களா? உஷா அப்படிங்கிறதுல உஷா, இதற்கு இணையான தமிழ் பெயர் விடிவெள்ளி. விடிவெள்ளி என்று பெயர். அடுத்து ஊர்வசி சொல்றோம்ல, ஊர்வசி, இதற்கு இணையான தமிழ் பெயர் விண்ணழகி என்று பெயர். ஜோதிகான்னு சொல்றோம்ல, ஜோதிகா. ஜோதிகா அப்படிங்கிறப்பல இதற்கு இணையான தமிழ் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒளியவள், ஒளியவள் அப்படின்னு பேர். அடுத்து கௌசல்யான்னு சொல்றோம்ல, கௌசல்யா சுப்ரஜா சொல்றாங்கல்ல, இதற்கு இணையான தமிழ் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா கோமகள் என்று பேர். கோமகள் அதான் அரசர் மகள், இளவரசி அப்படி பொருளை வரக்கூடிய ஒன்று. நளினி, நளினி என்றால் தாமரை என்று பொருள்படும். சரிங்களா? அடுத்து பல்லவின்னு சொல்றோம்ல, பல்லவி இணையான தமிழ் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பூங்குமாரி என்று பேர். அடுத்து மனோரமான்னு இருக்குல்ல, மனோரமா, இதற்கு இணையான தமிழ் சொல் மனத்தழகி என்று பெயர். மனத்தழகி என்று பெயர். அதான் மனசுல அழகாக இருக்கக்கூடியவள் அப்படி பொருள் வரக்கூடியது மனோரமா அப்படிங்கிற மனத்தழகி. அடுத்து விஜி, விஜி அப்படிங்கிறப்ப இந்த விஜிக்கு என்ன தமிழ் அப்படின்னா வெற்றி செல்வி என்று பெயர். அடுத்து ரஞ்சிதா சொல்றப்ப ரஞ்சிதா, ரஞ்சிதாவுக்கு என்ன பொருள் அப்படின்னா இன்ப எழிலி, இன்ப எழிலி அப்படின்னு பெயர். இன்ப எழிலி என்று பெயர். சரிங்களா? இது வரைக்கும் 50 பேர்கள் பார்த்துருக்கிறோம். இந்த 50 பேர்களையும் தாண்டி நிறைய பேர்கள் தமிழ் பேர்களாக இல்லை, பிறமொழி பெயர்கள் தான் எல்லாமே இருக்கிறது. என்னால் முடிந்த வரைக்கும் இந்த பெயர்களை சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு தெரிந்த நடிகருடைய பெயர்கள், தமிழ் பெயர்கள் உங்களுக்கு தெரிந்தால் கருத்துப்பட்டியல் பதிவிடுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.